பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Madurai Rajaji அரசு மருத்துவமனையில் எலும்புகளின் வலிமையினை அளவிட பயன்படுத்தப்படும் அதிநவீன டெக்ஸா ஸ்கேன் கருவியை அமைச்சர்கள் சுப்பிரமணியன், மூர்த்தி, தியாகராஜன் நேற்று முன்தினம் துவங்கி வைத்தனர். மூன்று அமைச்சர்கள் வருகிறார்கள் என்றவுடன் மருத்துவமனை முழுவதையும் ஊழியர்கள் பெருக்கி கழுவி சுத்தப்படுத்தியுள்ளனர். வழியில் நின்ற பைக்குகளை செக்யூரிட்டிகள் இழுத்து அப்புறப்படுத்தினர். அமைச்சர்கள் வரும் வழியில் எதிரில் நோயாளிகளோ அல்லது உறவினர்களோ வராமல் முன்னால் ஓடிப்போய் இரண்டு பேர் பார்த்து கொண்டனர். வீல் சேரில் மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்து செல்லப்பட்ட நோயாளிகள் கூட வீல் சேரில் ஓரமாக நிறுத்தப்பட்டனர். எல்லாவற்றையும் விட உச்சபட்ச கூத்து என்னவென்றால், அமைச்சர்கள் நடந்து செல்லும் போதே அவர்கள் முன்னால் சென்ற ஊழியர்கள் இரண்டு பேர் வழியெங்கும் பினாயில் தெளித்துக் கொண்டே சென்றதுதான். அமைச்சர்களுக்கு பேட்ஸ்மெல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக சுவரிலும் தரையிலும் பினாயிலை ஊழியர்கள் தெளித்தது தெரிய வந்தது. தலைவர்களுக்கு அளிக்கப்படும் சிவப்பு கம்பள வரவேற்பு போல அமைச்சர்களுக்கு பினாயில் தெளிப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டதை பார்த்து பலர் நமுட்டு சிரிப்பு சிரித்தனர். ஸ்கேன் மையத்தை அமைச்சர்கள் திறந்துவிட்டு செல்லும் வரை தூய்மை பணியாளர்களும் தனியார் செக்யூரிட்டிகளும் சுறுசுறுப்பாக சுற்றி சுற்றி மருத்துவமனை வளாகத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருந்தனர். தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது டீ போடுவது, பரோட்டா போடுவது, வடை சுடுவது, வாக்காளர்களை கட்டிப்பிடிப்பது என சீன் காட்டுவார்கள். ஆனால் தேர்தல் நடக்காத நேரங்களில் அமைச்சர்கள் முன்னால் நோயாளிகள் நடந்து செல்லவும் தடையா என அவர்களது உறவினர்கள் கேட்டனர்.